திடீர்னு ஹெச் வினோத் பேசிய ஒரு விஷயம் வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஹெச் வினோத் முதல்ல பேசியிருக்காரு. இப்போ குறிப்பாக பர்டிகுலராக இந்த டைமில் இந்த விஷயத்தை எல்லோரும் வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. அது எதற்காக அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதை பார்த்தாலே உங்களுக்கு எதற்காக அப்படின்னு புரிஞ்சிடும். வசூல் கணக்கு எல்லாமே பொய். படத்தோட வசூல் அப்படின்னு அறிவிக்கிறது எல்லாம் உண்மை கிடையாது. பாக்ஸ் ஆஃபீஸ் விளையாட்டில் தயாரிப்பாளர்களையே பொய் சொல்கிற சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. இனிமேல் இந்த மாதிரி ஆட்டத்தை விட்டுறது நல்லது அப்படின்னு இயக்குனர் ஹெச் வினோத் வந்து முதல்ல பேசியிருந்தார். அந்த விஷயங்களை இப்போது வைரலாக்கிட்டு இருக்காங்க. இப்போ எதற்காக திடீர்னு ஹெச் வினோத் பேசிய இந்த நியூஸை வைரலாக்குறாங்க அப்படின்னா, சமீபத்தில் விஜய் நடிப்பில் the goat அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தோட வசூல் வந்து முதல் நாள்லேயே 126.5 கோடி பக்கமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் 4 நாள் கழித்து 288 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே பொய் அப்படின்னு சொல்ல வர அளவுக்கு நெட்டிசன்கள் வந்து இப்போது அந்த பர்டிகுலராக ஹெச் வினோத் பேசிய விஷயங்களை வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா 10,000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆன ஜவான் திரைப்படமே முதல் நாளில் 129 கோடி தான் வசூல் பண்ணிச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் 4000 to 4500 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆன கோட் படத்துக்கு எப்படி முதல் நாள்லேயே 126 கோடி வசூல் வந்தது அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. ஸோ அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தயாரிப்பு நிறுவனம் தான் சொல்லணும்.